நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்று ஏப்ரல் மாதம் செவ்வாய்க்கிழமை பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இரண்டாம் நாள். மேஷராசி நேர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் லாபம் மேம்படும். ரிஷபராசி நேர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். மிதுனராசி நேர்களே, இன்று உங்களுக்கு நட்பு வட்டம் விரிவடையும். கடகராசி நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். சிம்மராசி நேர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். கன்னிராசி நேர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். துலாம் ராசி நேர்களே, இன்று உங்களுக்கு இழுபறியான தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். விருச்சிக ராசி நேர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் உதவி கிடைக்கும். தனுசு ராசி நேர்களே, இன்று உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. மகர ராசி நேர்களே, இன்று உங்கள் வியாபார விருத்தி அதிகரிக்கும். கும்பராசி நேர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் பாராட்டு கிடைக்கும். மீனராசி நேர்களே, இன்று நீங்கள் நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும்.